Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து ஊற வச்ச பச்சை பயிறு கொண்டக்கடலை ரெண்டும் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லியலை சேர்த்துக்கலாம். மல்லியலை சேர்க்கும் போது அந்த தோசையோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து தோசை எனக்கு மட்டும்தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் மாவை எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இது கூடவே வந்து ஒரு கரண்டி அளவு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வெறும் மாவில் ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். தோசை வேகிறதுக்கு ஒரு கரண்டி அளவு தோசை மாவு, அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு சின்ன கரண்டி அளவு தோசை மாவு சேர்த்துட்டு தோசை ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக தோசை வரும். நீங்கள் அடை தோசை மாதிரி திக்காகவும் ஊற்றிக்கலாம், நைஸாகவும் ஊற்றிக்கலாம், நல்லா மொறுமொறுன்னு ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அப்படியே கூட தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தோசை. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு தோசை சாப்பிட்டோம் அப்படின்னாலே வயிறு ஃபுல்லாயிரும். மதியானம் வரும் நல்ல பசி தாங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியேவும் சாப்பிடலாம். சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.